அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றாலும் கூட உங்களுடைய குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையான யாராக இருந்தாலும் இந்த பதிவை கேட்கும் போதே உங்களுக்கே தெரியும், உங்கள் மனதில் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு. அப்படி யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு பயன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இப்போ பள்ளிகளில் எடுத்துக்கோங்களேன், அதாவது நிறைய மதிப்பெண், முதல் மதிப்பெண் எடுக்கிற மாணவர் மாணவியோ மாணவனோ அவங்கள எடுத்துக்கோங்க. ரொம்பவே வந்து குறைவாக மதிப்பெண் எடுக்கிற மாணவன் மாணவி யாராக இருந்தாலும் அவங்களையும் எடுத்துக்கோங்களேன். இவங்க இரண்டு பேருக்குமே அவங்க வந்து படிக்கிற பாடம் ஒன்றா தான் இருக்கும். இவங்கள மாதிரியே தான் அவங்களும் எல்லா விதத்தையும் எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களையும் பின்பற்றவங்களாக இருப்பாங்க. பள்ளியில் சொல்லிக் கொடுக்குற முறையும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இவங்க படிக்கிற முறையும் கூட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அதிகமான மதிப்பெண் எடுப்பதற்கும் இவர்கள் மதிப்பெண் குறைவாக எடுக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைவு, அதாவது ஞாபகத்திறன், ஞாபகத்திறன் அப்படிங்கிறது இல்லைங்களா? அதே மாதிரி இன்னொரு பக்கத்தை கூட நாங்கள் எடுத்துக்கலாம். அரச வேலைக்கு அதிகமான பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வினாத்தால வினாவை பார்க்கும் பொழுதே சரியான விடையானது மனதில் அவங்களுக்கு எழுந்துரும். சில பேர் பார்த்தீங்கன்னா குழப்பம் வந்துடும். இதை பார்த்தோமா இதை பார்த்தோமோ, இந்த வருஷம் பார்த்தோமா அந்த வருஷம் பார்த்தோமா, எண்பத்தி ஏழா தொண்ணூற்றி ஏழா அப்படின்ற சந்தேகம் வந்துடும். எப்போ சந்தேகம் வரும் அப்படின்னா, நினைவு வந்து குறைவாக இருக்கும் பொழுது, அந்த நினைவு கூர்மையானது ஞாபகத்திறனானது குறைவாக இருக்கும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு குழப்பமானது வர ஆரம்பிச்சிடும். இதனாலேயே நிறைய பேர் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை வந்து சட்டுன்னு எளிமையாக இழந்துடுறாங்க, தவற விட்டுடுறாங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி நம்முடைய திருப்புகழ் பாடலில் இல்லாத விஷயமே கிடையாது. அந்த அழகான திருப்புகழ் பாடல்ல இருந்து உங்களுக்காக இன்று நான் ஒரு பாடல் கொண்டு வந்திருக்கேன். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஞாபகத்திறனை அதிகரிப்பதற்காக. இந்த பாடலை நீங்கள் தினமும் பாராயணம் செய்கிறது மூலமாக உங்களுடைய நினைவாற்றலானது அதிகரிக்கும். உங்களுக்கோ உங்களுடைய குழந்தைகளுக்கோ பெரியவர்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இதை பயன்படுத்தலாம். பெரியவங்களுக்கே நிறைய தடவை என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சாவியை எங்கே வச்சேன், கேஸை நிறுத்தினா நிறுத்தலையா, கதவை பூட்டினா பூட்டலையா, சாவி இங்கே வச்சனா அங்கே வச்சனா, பத்து ரூபாய் இங்கே வச்சனா அங்கே வச்சனா, ஐநூறுரூபாய் எப்படி குறையுது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஞாபகத்திறன் குறைவாக இருக்கிறது. இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நினைவாற்றல் வேணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. மிக எளிமையானது, சக்தி வாய்ந்ததும் கூட. பார்க்கலாமா? இதோ. பகல் இரவினில் தடுமாறா பதிகுரு என தெளிபோத ரகசியம் உரை தனுபோதி ரத நிலைதனை தருவாயே. இகபரம் அதற்கிறையோனே இயல் இசை முத்தமிழோனே சக சிறிகிரி பதிவேலே சரவணபவ பெருமாளே அப்படிங்கிற இந்த பதிகம். இந்த பதிகத்தை நீங்கள் தினமும் பாராயணம் செய்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களை நினைவாற்றல் அதிகரிக்கும். அதன் விளக்கம் என்னன்னு பார்க்கலாமா? இகம் பரம், அதாவது உட்பொருள் மற்றும் ஒப்புமையற்ற பல நலன்களை அள்ளித்தரும் இறைவனை, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழுக்கும் தலைவனாக விளங்குபவனே, இந்த உலகில் உள்ள சென்னிமலை என்னும் இடத்தில் வீற்றிருக்கும் செல்வக்குமரனே, சரவணபவ பரம்பொருளே, நினைவு மறப்பு அதாவது ஞாபக சக்தியை இழத்தல் என்கின்ற கொடுமையான நிலைக்கு என்னை ஆட்படுத்தாமல், அந்த நிலைக்கு நான் ஆளாகாமல், முருகனே குரு ஐயனே குரு என்ற முழு நினைவோடு உங்களையே நினைத்து உருகக்கூடிய நிலையை நீங்கள் எனக்கு அருள்வீராக. அந்த தெளிவான ஞானத்திற்குரிய அந்த ரகசியத்தை அடியேனுக்கு நீங்கள் உபதேசித்து அந்த இன்பமான அனுபூதி பேரின்ப நிலையை தாங்கள் அருள்வீராக என்பது பொருள். இவ்வளவு அழகான இந்த திருப்புகழ் பதிகத்தை நாம் பாராயணம் செய்யும் பொழுது நம் நினைவாற்றலானது அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் நம் ஞானமானது மேலும் மேலும் விருத்தியடையும். நாம் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் எந்த இடத்தில் எந்த தெளிவான சரியான விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அதை சரியாக நம்மால் செய்ய முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த பயனுள்ள பதிகமானது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இதை நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க மனசில் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. லைக் கொடுக்கறது மூலமாக இந்த பதிவு நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால் நிறைய பேர் பலன் பெறுவாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. மீண்டும் நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
Sakthiyumnaanum. Like, share, subscribe.